ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வான்கோழி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து லைவாக வந்து வாங்கிட்டோம் வான்கோழி. லைவ் பார்த்தீங்கன்னா 4.5 kg இருந்தது. அவங்களே வந்து சுட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கைக்கு வரும்போது 3.5 கேஜிக்கும் கம்மியாக தான் இருந்தது கறி வந்துட்டு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதை எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா கொழுப்பாக தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த கொழுப்பும் ஸ்கின்னும் தான் வந்துட்டு வான்கோழி கறியில் உள்ள டேஸ்ட்டே வந்து நமக்கு கிடைக்கும். பிரியாணி செஞ்சாலும் சரி, கிரேவி செஞ்சாலும் சரி, என்ன பண்ணாலுமே அந்த கொழுப்பில் உள்ள டேஸ்ட்டு தான் வந்துட்டு சூப்பராக இருக்குமே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே மஞ்சத்தூள்லாம் போட்டு கொடுத்துருக்கிறதுனால நான் அதெல்லாம் எதுவுமே போடலை. அந்த உள்ளே உள்ள ப்ளட்டு அந்த எக்ஸ்ட்ராலாம் இருக்கும் பார்த்திங்களா, அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு தான் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியிலே பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணும்போதே அவ்வளவு ஆயில் வந்து அப்படி வந்து மிதந்துச்சு. எனக்கு கை வச்சு கழுவவே முடியல. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 4-5 தண்ணி மாற்றி மாற்றி வாஷ் பண்ணால் போதும். நீச்சு வாசனை எதுவுமே இருக்காது. நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வான்கோழி பிரியாணி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க போய் பாருங்கள். இதில் வந்து ஃபுல் கோழியுமே நமக்கு தந்துடுவாங்க. தலை, கால் மட்டும் நாங்கள் எப்பயுமே சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் அதை வேணான்னு சொல்லிட்டோம். தலை கூட வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நார்மலாக பிராய்லரில் வாங்கினோன்னா தலையெல்லாம் தரமாட்டாங்க இல்லையா? ஸோ இதில் வந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. கறி ரேட்டு தான் இது கொஞ்சம் காஸ்ட்லி. பட்டு சாப்பாடுன்னு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். நான் இது ஒரு 10 இயர்ஸ் பேக் தான் செஞ்சு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ட்ரை பண்ணோம் ரொம்ப வருஷம் கழிச்சு. பட்டு பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. உங்களால் முடியும் போது கண்டிப்பாக ஒரு சின்ன கோழியாவது வாங்கி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரியாணி. எப்படி சொல்ல, ஹெல்த்தும் கூட. நார்மல் பிரியாணி பிராய்லர் சிக்கனில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்றத விட வான்கோழி கறியில் செஞ்சு சாப்பிட்றது அது டேஸ்ட்டே மட்டன் பிரியாணியை விட டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் மட்டும் வந்துட்டு நம்ம அந்த மாதிரி அதில் உள்ள ப்ளட்டு எக்ஸ்ட்ரா ஸ்கின்ஸ் எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சும்மா அலசி அள்ளினாலே போதும். நீச்சு ஸ்மெல்லாம் அவங்க மஞ்சள்லாம் போட்டு சுட்டு கொடுத்துருக்கிறதுனால எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. க்ளீனிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த மாதிரி தண்ணி வெள்ளையாகிற வரைக்கும் அலசி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அலசி எடுத்துட்டிங்கனாலே போதும். நான் வந்து நெக்ஸ்ட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டு வேக வச்சு தான் நான் வந்து பிரியாணி செஞ்சேன். ஃபுல் வீடியோ வந்துட்டு நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். எல்லாமே உங்களோட சப்போர்ட் தான். என் கூட இன்றைக்கி ஒரு 1000 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Keep supporting. Thanks for வாட்சிங். நன்றி.